அனைவருக்கும் வணக்கம். பகுதி ஆ இலக்கிய பகுதி அறநூல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திரிகடுகம் வரைக்கும் போன கிளாஸில் பார்த்தோம். இந்த கிளாஸில் இன்னா நாற்பது இனிய நாற்பது ரெண்டுத்தையும் ஒன்றாவே பார்த்துடலாம். இன்னா நாற்பது சரியா? பதினெண்டு கணக்கு நூல்களில் ஒன்று. நூலின் ஆசிரியர் கபிலர். இன்னா நாற்பது நாற்பதுலேயே பா பாடல்களும் நாற்பது தான், அதுலேருந்தே அது தெரிஞ்சிருது. இன்னா இன்னா ஓகேவா? பாடல்கள் இன்னா இன்னா என்று தான் வரும். இன்னானா என்ன? துன்பம். சரியா? கபிலர் வந்து நான்காம் நூற்றாண்டை சார்ந்தவர். நூற்றி அறுபத்தி நாலு இன்னா செ செயல்களை கூறப்படுகிறது. ஓகேவா? துன்பம் தரக்கூடிய செயல்களை வந்து சொல்லுது. நூற்றி அறுபத்தி நாலு இன்சொல் இன்னா சொல். சரியா? இதை கேட்கலாம். நம்ம புது புக்கோ பழைய புக்கோ பள்ளி புத்தகங்கள் எதுலேயுமே இல்லை. ஓகேவா? இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட வரிகளை மட்டும் கொடுத்துருக்கு. பார்க்கலாமா? தீமையுடையார் அருகில் இருத்தல் இன்னா. ஓகேவா? தீமை செய்பவர்களுக்கு அருகில் இருப்பது எது? துன்பமானது. குழவிகள் உற்ற பிணி இன்னா. ஓகேவா? குழவி நோயின்றி வாழ்தல் இனிதேன்னு சுரதா ஒரு பாடலை பாடியிருப்பார். சரியா? அந்த வரியும் இந்த வரியும் ஒன்றா இருக்குது பாருங்கள். குழவி உற்ற பிணி இன்னா இனிதே, அது இனிதே வரும், இது இன்னான்னு வருது. குழந்தை வந்து நோய்வாய்ப்பட்டுச்சுன்னா அது துன்பமானது. இன்னார் பொருள் இல்லார் வன்மை புரிவு. இன்னார் பொருள் இல்லார் வன்மை புரிவு. இதில் என்ன சொல்லுது? இன்னா இன்னா துன்பம், பொருள் இல்லார். ஓகேவா? நம்மக்கிட்ட பொருளும் பொருள் இருந்தால் தான் நம்ம கொடை வழங்கவே முடியும். சரியா? இப்போ வந்து ஒருத்தர் கேட்கும் போது நம்மக்கிட்டே ஒன்றும் இல்லை, நமக்கு தான் தெரியும், அது கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்மளே கோயிலுக்கு போகிறோன்னு வச்சுக்கிங்களேன், யாசிக்க யாசகம் கேட்பவர்கள் வரும்போது நம்மக்கிட்டேயே ஒன்றும் இருக்காது. என்னடா கொடுக்க முடியலையேடா, நம்ம நமக்கே ஒரு வருத்தம் வரும் இல்லையா? அதுதான், அதை தான் சொல்கிறாரு. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. சரியா? அடுத்து பாருங்க. இன்னார் ஈன்றாலை ஓம்பாவிடல். இன்னார் ஈன்றாலை ஓம்பாவிடல். ஓம்பாவிடல்னா என்ன? காப்பாற்றாமல், தாயை காப்பாற்றாமல் விடுவது மிகவும் துன்பமானது. திருவுடையாரை செறல் இன்னா. ஓகேவா? திருவுடையாரை செறல் இன்னானா என்ன? செல்வரிடம் சினங்கொண்டு பகைத்து கொள்ளுதல் துன்பத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லுது. சரியா? இன்னா நாற்பதில் இந்த தகவல் போதுமானது. சரியா? இனியவை நாற்பது போகலாம்.
இனியவை நாற்பது. சரியா? நன்மை தரும், இதுவும் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இன் நன்மை தரும் இனிய கருத்துக்களை நாற்பது பாடல்களில் தொகுத்துரைப்பதால் இனியவை நாற்பது என பெயர் பெற்றது. ஓகேவா? நன்மையை கொடுக்கக்கூடிய கருத்துக்களை தொகுத்து கொடுப்பதால் இது இனியவை நாற்பது. பதினெண்டு கீழ்கணக்கு நூலில் ஒன்று பார்த்துட்டோம். ஒவ்வொரு பாடலிலும் மூன்று அல்லது நான்கு இனிய கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. சரியா? மூன்று அல்லது நான்கு அற கருத்துக்கள் இருக்குது. சரியா? நாற்பது பாடலில் நூற்றி இருபத்தி நான்கு கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம என்ன நாற்பதுல நூற்றி அறுபத்தி நாலு இன்னா சொற்கள்னு சொன்ன மாதிரி இதில் நூற்றி இருபத்தி நாலு, அறுபத்தி நாலு, இது இருபத்தி நாலு, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. சரியா? இன்னா நாற்பதுனா நூற்றி அறுபத்தி நாலு இன்னா சொற்கள், இனியவை நாற்பதுனா நூற்றி இருபத்தி நாலு கருத்துக்கள். சரியா? ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். சரியா? காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. கபிலர் எத்தனாவது நூற்றாண்டு? நான்காம் நூற்றாண்டு. பூதஞ்சேந்தனார் இரண்டாம் நூற்றாண்டு. இவர் மதுரையைச் சார்ந்தவர். சரியா? பாடல் போலாமா? சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. சரியா? பார்க்கலாமா? சலவரை சாரா விடுதல் இனிதே. சலவர்னா தீயவர். ஓகேவா? அயோக்கிய பசங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க தான். அவங்களை சாராமல் ஒதுங்கி இருத்தல் இனிமையை தரும். புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே. ஓகேவா? புலவர்கள் பெரியவர்களுடைய கருத்தை, இப்போ நம்ம பெரியவங்கன்னு எடுத்துக்கலாம் அதை. சரியா? பெரியவர்களுடைய கருத்துக்களை போற்றி வாழ்தல் இனிதே. சரியா? மலர்தலை ஞானத்து மண்ணுயிருக்கெல்லாம், என்ன இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மண்ணுயிர் மண்ணுயிர்களும் தகுதியால் வாழ்தல் இனிதே. ஓகேவா? தகுதினா எதை சொல்கிறது? யாரும் எதிர்பார்க்காம தானா. ஓகேவா? ஒருத்தரை சார்ந்து இல்லாமல் இருக்கிறது எங்கள் தகுதியாக பூதஞ்சேந்தனார் சொல்கிறார். சரியா? இன்னொரு வாட்டி படிச்சிருவோமா? சலவரை சாரா விடுதல் இனிதே, புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனிதே, மலர்தலை ஞானத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இனிது. பூதஞ்சேந்தனார். அடுத்த பாடல் பார்க்கலாமா?
குழவி நோய் குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையோரைச் சேரும் திருவுருந்தீர் வென்றல் இனிதே. இன்னொரு வாட்டி படிச்சிருவோமா? குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையோரைச் சேரும் திருவுருந்தீர் வென்றல் இனிதே. விளக்கம் பார்ப்போமா? குழவி பிணியின்றி வாழ்தல் இனிது, அவ்வளோதான். குழந்தை நோயில்லாமல் வாழ்வது இனிது. இந்த வரி சுரதாவும் பயன்படுத்தியிருப்பார். சரியா? ஆப்ஷனை பார்த்து சூஸ் பண்ணுங்க. கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே. சரி, சரியா? அவை நிறைந்த அவையில் கல்வி கற்ற ஒரு மனிதன் அவைக்கு அஞ்சாமல் பேசுவது என்பது இனிது. சரியா? மயரிகள் அல்லராய் மாண்புடையோரைச் சேரும். மயரிகள் அல்லராய்னா அறியாமை நீங்கி, மயக்கம் நீங்கி, மாண்புடையோரை, சரியா, அறியாமையை நீக்கிய ச சான்றாமை கொண்ட அந்த அத்தகையுடைய மாண்புடையோரை சேரும் செல்வம் நீங்காமல் இருப்பது இனிதுங்கிறார். சரியா? மயரிகள் அல்லராய் மாண்புடையோரை சேரும் திருவுருந்தீர் வின்றல் இனிதே. அந்த செல்வம் அவர்கிட்ட, அவர்களிடம் செல்வம் நீங்காமல் இருத்தல் இனிது. சரியா? ஒரு மாண்புடைய சான்றோர், ஓகேவா, அவர்கிட்ட செல்வம் இருந்தால் கொடுத்து உதவுவார் இல்லையா? இப்போ இதில் ஒரு திருக்குறள் கூட இந்த இந்த இதுலேயே வரும். பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண் படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. சரியா? நட்பண்பு உடையவர்களிடம் செல்வம் சேர்வதுன்னு சொல்கிறது வந்து, நல்ல ஒரு மனுஷன்கிட்ட சொத்து இருக்குன்னா ஊருக்குள்ள பழமரத்தின் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றது. அந்த அந்த மாதிரி தான் நல்ல ஒரு மனிதன்கிட்ட இருக்கிற செல்வம். சரியா? அதை தான் சொல்லுது. மயரடிகள் அல்லராய் மாண்புடையோரைச் சேரும் திருவுருந்தீர் வென்றல் இனிதே. அவர்களிடம் இருக்கிற செல்வம் நீங்காமல் அவர்கிட்டே இருக்கிறது நல்லது அப்படிங்கிறார். சரியா? அடுத்த பாடல் போலாமா? பார்க்கலாம். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது, மிக்காரை சேர்தல் மிகமான முன்னிது, எல்துணை ஆனானும் இரவாது தானீதல் எத்துணையும் ஆற்ற இனிதே.
இன்னொரு வாட்டி படிப்போமா? கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிது, எல்துணை ஆனானும் இரவாது தானீதல் எத்துணையும் ஆற்ற இனிதே. என்ன சொல்கிறாரு? கற்றார் முன் கல்வி உரைத்தல் இனிது. சரியா? கற்றவர்களிடம், நல்லா படித்த ஒரு மனுஷங்கிட்ட போய் நம்ம படிச்சதை சொல்கிறது வந்து இனிமையானது இல்லையா? ஒன்றும் தெரியாதவங்கக்கிட்ட நம்ம என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் கற்றறிந்த மனிதரிடம் பேசுவதுன்றது வந்து அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க நீ பேசுறது என்னன்னு இல்லையா? ஆனாலும் நல்லா படித்தவங்ககிட்ட போய் நீ போய் சொல்ல முடியாது, அவனுக்கு தெரியும். அதுதான் சொல்கிறார், கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிது, மிக்காரை சேர்தல் மிகமான முன்னினிதே. மிக்கார்னா என்ன? அறிவுடையோரை சேர்தல்னு அர்த்தம். மிக்கார்னா இங்கே அறிவுடையோர். சரியா? அறிவுடையோரை சேர்தல் மிகமான முன்னினிது, அறிவுடையவங்களுடன் சேர்ந்து இருக்கிறது வந்து இனிமையானது. எல்துணை ஆனாலும் இரவாது தானீதல், எல்துணையும் சரியா, எள்ளின் அளவு கூட பிறரிடம் நம்ம இறக்கக்கூடாது. சரியா? அவங்களே கொடுத்தாலும் சில பேர்லாம் பார்த்துருப்பீங்க, வாடா சாப்பிட்லான்னு கூப்பிட்டா கூட வரமாட்டான் அப்படின்னு, நான் சா சாப்பிட்டேன்ருவான், இல்லை நான் சாப்பிட்டுதான்ருவான். அந்த மாதிரிலாம் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க நீங்களே. வறுமையில் தான் இருப்பாங்க, ஆனால் மற்றவங்க தயவு எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஓகேவா? அந்த மாதிரி எல்துணை ஆனாலும் இரவாது, அந்த மாதிரி தான் இருக்கணுன்றார் பூதஞ்சேந்தனார். சரியா? எல்துணை ஆனாலும் இரவாது தான் ஈதல், எல்துணை யார்ட்டையும் நம்ம இரவல் பெறக்கூடாது. ஓகேவா? தான் ஈதல் எத்துணையும் மாற்ற இனிதே, எல்துணை யார்ட்டையும் வாங்காமல் அந்த நிலையிலும் நம்ம கொடுக்கறது இருக்கு இல்லையா? வறுமையில் இருக்கும்போதே அடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இது இருக்கு இல்லையா? தானீதல் எத்துணையும் மாற்ற இனிதே, எல்லாவற்றையும் அது இனிது. சரியா? எள் அளவு கூட பெ மற்றவங்களிடம் நம்ம வாங்கக்கூடாது. அந்த நிலைமையில் நம்ம பிறர் கொடுக்கறது இருக்கு இல்லையா, அது எல்லாவற்றையும் விட இனிது அப்படிங்கிறார். ஓகேவா? இன்னொரு வாட்டி படிச்சிருவோமா? கற்றார் முன் கல்வி உரைத்தல் இனிது மிக இனிது, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன்னினிதே, எல்துணை ஆனாலும் இரவாது தானீதல் எத்துணையும் ஆற்ற இனிதே. சரியா? இந்த மூணு பாடல்கள் தான் இருக்குது நம்ம பள்ளி புத்தகங்களில். இந்த மூணு பாடல்கள் போதும். ஓகேவா? நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.